ஃப்ரெண்ட்ஸ், நேற்று அமரன் படத்தோட 100வது நாள் வெற்றி விழாவில் Kamal Haasan அவர்கள் அண்ட் சிவகார்த்திகேயன் அவர்கள், சாய் பல்லவி அவர்கள் அண்ட் டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி இப்படின்னு இவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு விழாவை ரொம்ப சிறப்பிச்சாங்க. அண்ட் அதுல Kamal Haasan அவர்கள் அவரோட நெக்ஸ்ட் படத்தோட அப்டேட்டும் கொடுத்திருந்தாரு. தக் லைஃப் பத்தியும் பேசியிருந்தாரு. அண்ட் சிவகார்த்திகேயன் அவர்கள் ராஜ்கமல் பிலிம்ஸ் மூலமா விக்ரம் அண்ட் அமரன் இது ரெண்டுமே பயங்கர வெற்றி. நெக்ஸ்ட் ஹாட்ரிக்கா தக் லைஃபுக்கு நாங்க வெயிட் பண்றோம். பட் நீங்க உலகநாயகன் அப்படின்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா மணிரத்னம் அவர்கள் உங்களுக்கு செம்மையான டீசர்ல ஒரு நேம் கொடுத்திருந்தாரு, விண்வெளி நாயகன் அப்படின்னு. நீங்க உலகம் ஸ்டாப் பண்ணாலும் விண்வெளி நாயகன் உங்களுக்கு ஆப்ஷனா ஒண்ணு வந்திருக்கு, அதுவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு. அண்ட் கமல் அவர்கள் அமரன் படம் மிகப்பெரிய சக்சஸ் ஆகும்னு எனக்கு அப்பவே தெரியும். அண்ட் இந்த படத்துல எல்லாருமே நல்லா உழைச்சிருக்காங்க. இந்த படத்தோட உண்மை கதையா இருக்கட்டும், அண்ட் சிவகார்த்திகேயன் நடிப்பா இருக்கட்டும், அண்ட் சாய் பல்லவியோட நடிப்பா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சிறப்பா பண்ணியிருந்தாங்க. இதனாலே இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் சீக்கிரமே சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட ஒரு படம் பண்ணணும் கமல் அவர்கள் அப்படின்னு நேற்று எஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க அந்த ஒரு அப்டேட்டுக்கு. அண்ட் ஆல்சோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சிவகார்த்திகேயன் ஒரு கதை சொன்னதா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அப்படி அவர் அந்த படத்தை வச்சு எடுத்தா கண்டிப்பா எல்சியூல கனெக்ட் ஆகி விக்ரம் படத்து மூலமா தான் வரும். அப்போ அந்த படத்துல சிவகார்த்திகேயன் Kamal Haasan அவர்கள் ஒன்னா சேர்ந்து நடிக்க செம்ம சான்ஸ் இருக்கு. ராஜ்கமல் பிலிம்ஸ் மூலமா இன்னும் நிறைய படங்கள் தயாரிக்கிறத பிளான் பண்ணிருக்காரு Kamal Haasan அவர்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று அமரன் படத்தோட 100வது நாள் பாராட்டு விழாவில் எஸ்கே அண்ட் Kamal Haasan ஸ்டேஜ்ல செம்மையா ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பீச்சை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.